அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தமிழக மீனவர்களை கைது செய்யவும் விசைப்படகுகளை உடைப்பது போன்ற செயலில் ஈடுபடும் இலங்கை இராணுவம். அதாவது இப்போ தொடர்ந்து இப்போ குறிப்பிட்ட பதினாலு நாட்களில் மட்டுமே அறுபத்தோரு தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை படையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பத்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கு. இது இப்போ சமீபத்தில் கூட இந்தியா இலங்கை அந்த மேட்ச் நடந்ததுல கிரிக்கெட் விளையாட்டில் தோல்வி விட்டுறதுக்காண்டி தமிழக மீனவர் மீன் பிடிக்க போன தமிழக மீனவர்களை இலங்கை இராணுவம் வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. பாருங்க எப்படிப்பட்ட ஒரு இன வெறியும் ஒரு வன்மமும் தமிழர் மீது அவர்களுக்கு இன்னும் இருக்குதுன்னா, தூத்துக்குடியிலிருந்து சென்ற தமிழக மீனவர்கள் நெடுங்காடு நெடுந்தீவு பக்கத்துல மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அங்க வச்சு கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு விசைப்படகுகளை பறிமுதல் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இருபதாம் தேதி வரைக்கும் காவல் நீடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி நம்ம ராமேஸ்வரம் மீனவர்கள், அப்புறம் அதே மாதிரி புதுக்கோட்டை மீனவர்கள் தொடர்ந்து ஆஹ் தமிழக மீனவர்களை இந்த இலங்கை ராணுவம் வந்து என்ன செய்யுது, துன்புறுத்துது, அடிக்குது. அதாவது இதுல வந்து நம்ம இந்த இந்த அட்டுழியலுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா இலங்கை ராணுவத்தை காட்டிலும் நம்ம இந்தியாவினுடைய ஜனநாயக திமுக மற்றும் காங்கிரஸ் தாங்க. அவர்கள் தான் இந்தியாவிற்கு சொந்தமாக இருந்த இந்த கச்சத்தீவை கொடுத்த விளைவு வந்து அவங்களுக்கு எல்லைப்பகுதி அதிகமாக போயிடுச்சு, நம்மளுக்கு கம்மியாயிருச்சு. சரி, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இதை பற்றி நம்ம என்னைக்காச்சும் செய்தியில நம்ம ஒரு தன்னை செய்தி படிச்சிருப்போம், நம்மளும் விவரம் தெரிஞ்சு படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு இலங்கை மீனவர்கள் எல்லை தாண்டினார்கள், இந்திய இராணுவம் அவர்களை கைது செய்தது அப்படின்னு நீங்க படிச்சிருக்கீங்களா? நான் படிச்சதில்ல. அப்ப அவங்களுக்கு எப்படி எல்லை தெரியுது, நம்ம மீனவர்களுக்கு எப்படி எல்லை தெரியாம போனது அப்படின்ற அவங்க என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாங்க, அப்ப நம்ம இதுல என்ன புதுமை? ஏன்னா இது வந்து ஒரு தொடர் கதையா இருக்கு. எப்ப பார்த்தாலும் எல்லை தாண்டிய மீனவ தமிழக மீனவர்கள், எல்லை தாண்டிய தமிழக மீனவர்கள் இப்படின்னு சொல்லி இது கைது. அப்ப நம்ம இதற்காக ஆஹ் இங்கிருந்து நம்ம பெருமை பேசிக்கிறோம், இங்கிருந்து நாங்கள் செவ்வாய் கிரகத்துல போயிட்டோம், நிலவின் தென்பகுதியில் யாருமே இறங்காதப்ப தென்பகுதியில போய் நாங்கள் காலடி வச்சிட்டோம் அப்படின்னு ஒரு பெருமை பேசிக்கிறோம். இந்த இங்க இருக்கு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த எல்லை ப பிறப்புல அண்டை நாடான ஒரு சின்ன நாடு, குட்டி நாடு, நம்ம தமிழக மீனவர்கள் தான் தாக்குதலும் அடிக்கவும் ஆஹ் பிடிக்கிற வேலையா இருக்கு. இதை நம்ம தடுக்க முடியல. நம்ம என்ன ஒரு நம்ம வலிமையான கடற கடற்படை இராணுவத்தை கடற்படை வச்சிருக்கோம். ஆஹ் என்ன ஒண்ணுமே புரியல. இதற்கெல்லாம் தீர்வு சீமான் அவர்கள் சொன்ன ஆஹ் நெய்தல் படை கட்டுதல் தாங்க. ஆமாங்க, அவர் சொன்ன வழி. அதாவது ஆஹ் கோழியை கோழியை மயில மேல இறகு போடுனா மயில் இறகு போடாது, நம்ம தான் புடுங்கணும் அப்படின்ற மாதிரி ஆஹ் அவர்கள் அகிம்சவாதிகள். அவர்கள் புத்தரின் ஆஹ் புத்தனின் வாரிசுகள் அல்ல. புத்தனின் வாரிசுகளுக்கு அகி அகிம்சை மொழி புரிஞ்சிருக்கும், நம்மளும் காந்திவாதிகளா இருக்கலாம். ஆனால் அவர்கள் அகிம்சவாதிகள் அல்ல, சரிங்களா? அதனால தானே அங்க செல்வா அகிம்சை வழியில போராடி ஈழத்தின் காந்தி என்று பேசப்பட்ட செல்வா அவர்கள் போராடின அகிம்சை வழியில அங்க ஏற்றுக்கறல, சரிங்களா? இது போய்கிட்டு இருக்கு. அதாவது அக்கா kaliyammal அவர்கள் நினைக்கிறேன் ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க, எல்லா கடல்லையும் மீன் பிடிக்க போனால் மீன்களோட எண்ணிக்கை தான் குறையும். ஆனால் தமிழக மீனவர்கள் போட்டால் எங்கள் மீனவர்களோட எண்ணிக்கை தான் குறையுது. இது வந்து இது இது வந்து இது என்ன சொன்னா ஒரு உளவியல் ரீதியான யுக்தி. மீனவர்களை வந்து இந்த தொழில வந்து அப்புறப்படுத்தணும். ஏன்னா அதே அதே அந்த சூழலை வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வருங்கால தலைமுறை என்ன செய்யும், நம்ம அப்பா பொழப்பு நம்ம அம்மா பொழப்பு நம்ம ஊரோட போட்டோம், நம்ம வேற தொழிலுக்கு போயிடலாம், இது நேரம் கைது விசைப்படகுகளை உடைச்சா அதுக்கு எவ்வளோ பொருள் சேதம் அப்படின்னு போய்கிட்டு இருக்குங்களா. அது பார்க்கும்போது உளவியல் ரீதியான ஒரு அப்போ அப்போ அவங்களுக்கு இந்த சாகர் மாலா திட்டம் கொண்டாடலாம், கடல் வளங்களை எவ்வளோ திட்டங்கள் கொண்டாடுறாங்களா அந்த மாதிரி திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ற இதாக கூட. ஏன்னா அதனால தான் கண்டுக்கிறாம இருக்காங்க மத்திய மாநில அரசுகள். இவர் ஐயா என்ன செஞ்சுக்கிட்டேன்னு இன்னும் கடிதம் அவன் இன்னைக்கு மெயில் போய் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயா இன்னும் அந்த கடிதம் எழுதுறதுலே இருக்கா ஐயா ஸ்டாலின் ஐயா. ஆஹ் என்ன நம்மளுக்கு ஒன்றும் சொல்லாத ஒரு சின்ன நாடுங்க, நம்மளுக்கு என்ன டேக்கா வேலை காட்டுறேன் அவன் என்ன நினைக்கிறான், அப்ப நம்மலாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைப்பான் போல. இங்கு இருப்பவர்கள் சரியாக இல்லை. ஏன்னா இவர்கள் தான் போய் தமிழர்களை கொண்டதுக்கு போய் கை கொடுத்துட்டு பரிசுலாம் வாங்கிட்டு வந்தாங்களாச்சு. அப்புறம் எப்படி உங்களுக்கு ரெண்டு பேரும் ஒரே இனம் தானே. இப்போ ராஜபக்சே தான் எதுக்கு இங்க வராரு, திருப்பதிக்கு எதுக்கு வராரு, பூரா இனப்பற்று சரிங்களா. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் இருக்குல்ல. தமிழர்கள் நம்ம தான் ஆஹ் முழித்து கொள்ள வேண்டும். இப்போ அடிவடமும் மட்டும் எவனும் திராவிடன்னு பேச மாட்டாங்க. நல்லது செஞ்சு பெரிய பெரிய புகழ் பேர்லாம் வாங்கினா திராவிடன்ற பேரை சேர்த்துக்குவாங்க. அடி வாங்கும் போது ஜாதி சண்டை நடக்கும்போது பூரா தமிழகம் தமிழம் தமிழ் தமிழன் பேசிக்குவாங்க. ஆஹ் எப்படியோ இதற்கு தீர்வு நம்ம காண வேண்டும். ஆஹ் இந்த நிலை தொடரக்கூடாது அப்படின்றத என்னை போன்றக்கூடிய ஆஹ் கோரிக்கையா இருக்கு, எண்ணமாகவும் இருக்கு. நன்றி. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி.